ஸோ இப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்க தங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு வழி என்ன? குலதெய்வத்தினுடைய அந்த தா தாத்பரியத்தை, அந்த குலதெய்வத்தினுடைய பவரை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு வழி என்ன?
ஐந்தாம் இடம்
இடம் மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தா துலாம் ராசி வருது. துலாம் ராசிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. பொதுவாக இந்த மாதிரி சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறது, அதை எப்படி கொண்டு வரலாம்?
நீங்க அதனால
அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த தெய்வ இந்த மாதிரி வழிபாடு பண்ணிடணும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தாரித்ரியம் எதனால வருது அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா.
பண்ணினோம்னா
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த மிதுன ராசியில பிறந்திருக்கேன் சார், எங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு வழி என்ன? எங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு வழி என்ன அப்படின்ட்டு. குலதெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே எப்போ நீங்கள் ஒரு வீட்டில் பிறந்துட்டீங்களோ உங்கள் கூட குலதெய்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அதனுடைய அந்த அருளை உணர்வதற்கு நீங்கள் வழி செய்ய வேண்டும். அந்த அருளை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வழி செய்யணும், அவ்வளோதானே தவிர, அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சக்தி இருக்குது. ஆனால் அந்த சக்தி இப்போது கரண்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது, உங்கள் உடம்புலையும் இருக்குது. ஆனால் ஏன் உங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிக்கிறது இல்லை? அந்த பவர் இருக்கிற இடத்துல போய் கை வச்சிங்கன்னா தான் ஷாக் அடிக்கும். இது பொதுவான தத்துவம், ஃபிசிக்ஸ் தத்துவம், எலக்ட்ரிக்கல் தத்துவம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த ஆன்மீக தத்துவம் இருக்குது, ஆன்மீக பவர் இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் உங்களை சுற்றி இருந்துகிட்டே தான் இருக்குது. எப்போ உங்கள் உடம்பும் உங்கள் மனசும் அந்த ஃப்ரீக்குவன்சியோட மெர்ஜ் ஆகுதோ அப்போ தான் நீங்கள் உணர முடியும். அந்த ஃப்ரீக்குவன்சியை மெர்ஜ் ஆகிறதுக்கு உண்டான வழியை, அந்த அந்த சக்தியோட உங்கள் சக்தியை ஈக்குவலைஸ் பண்ணக்கூடிய, சமன்படுத்துவதற்கு உண்டான வழியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Jothidar Yugam டீம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்க தங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு வழி என்ன? குலதெய்வத்தினுடைய அந்த தா தாத்பரியத்தை, அந்த குலதெய்வத்தினுடைய பவரை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு வழி என்ன? உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ராசிக்கு தான் வச்சு சொல்கிறேன், லக்னத்துக்கு இதை மாற்றி பார்க்கணும். அதை லக ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனியோ செவ்வாயோ இருந்தார்னா உக்ர தெய்வமாக இருக்கிறதுக்கு வழி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்காம நான் சொல்கிறேன். இப்போ பொதுவான வழிமுறை சொல்கிறேன். ஐந்தாம் இடம் மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தா துலாம் ராசி வருது. துலாம் ராசிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. பொதுவாக இந்த மாதிரி சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து அம்பாளாகத்தான் இருக்கணும். அம்பாள் அப்படின்னு சொன்னால் உடனே ராஜராஜேஸ்வரி, நான் எனக்கு வந்து துர்க்கையே இருக்கா அப்படின்னு, அப்படி கிடையாது. பொதுவாக அந்த நிறைய பேர் தப்பு பண்ணுறது வந்து இந்த துர்க்கை, பெருமாள் வழிபாடு, இதெல்லாம் பெருமாள் அதாவது திருப்பதி பெருமாள், அதே மாதிரி சில முருகன் கோயில்கள், இதெல்லாம் குலதெய்வமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அறவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து டாப் லெவல் தெய்வங்கள், அதாவது டாப் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய தெய்வங்கள். இவங்ககிட்ட நம்ம என்றைக்குமே குலதெய்வ இவங்ககிட்ட போயிட்டு நம்ம குறைய சொல்ல முடியாது. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வத்துக்கிட்ட தான், அந்த தெய்வம் தான் வந்து இந்த மெ மெயின் தெய்வங்கள் வந்து நமக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இது இது வந்து உனக்கு குலதெய்வமாக இவங்களை வச்சு உனக்கு கொடுத்துருக்க, இவங்க கிட்ட முறையீடு, இவங்க உனக்கு எல்லா விதமான உதவியும் செய்வார்கள், உன்னை காப்பாற்றுவார்கள்னு. நாம் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நாட்டாம டு மூணாம் பங்காளி, மூணாம் பங்காளி டு நாட்டாம, நான் டைரெக்டாக சிவன்கிட்ட பேசிக்கிறேன், நான் டைரெக்டாக பெருமாள்கிட்ட பேசிக்கிறேன், அந்த லெவலுக்கு போயிட்டுருக்கோம் நம்ம. கடைசியில் பார்த்தா நம்ம வந்து கடவுளுங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளேயே போயிருக்க மாட்டோம். ஆனால் நான் வந்து டைரெக்டாக கடவுள்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து கலியுக தர்மம் என்னன்னா, கடவுள்னு ஒரு படாடோபம் போட்டு நான் தான் கடவுள்னு சொல்கிறவங்களும் கடவுள் எனக்கு நெருக்கம்னு சொல்கிறவங்களும் தான் வந்து இப்போ வந்து மரியாதை மரி மதிக்கப்படுகிறார்கள். அது நம்ம அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே போக வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடுங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு, தாயார், அதாவது மகாலட்சுமி தாயார். அப்படி இல்லை அப்படின்னா பெண் தெய்வத்துக்கு உண்டான ஒரு வழிபாடு முறை தான் உங்களுக்கு உண்டானது. நீங்கள் அதை எப்படி கொண்டு வரலாம்? அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த தெய்வ இந்த மாதிரி வழிபாடு பண்ணினோம்னா அந்த அம்பிகையோ இல்லை அந்த தாயாரோ உங்கள் வீட்டுக்குள்ள நடமாடுறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறது வந்து முதல்ல உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து சுத்தம் வந்து கம்மியாக இருக்கும். சுத்தம் இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். முடிஞ்சதுன்னா தினமும் உங்கள் வீட்டை மெழுகணும். அதாவது மெழுகிறதுனா அந்த காலத்தில் மெழுகிறதுனா இப்படி குனிஞ்சு வேலை பண்ணுவாங்க. இப்போ வந்து மாப் பண்ணணும். அதாவது பெருக்கிட்டு சுத்தபத்தமாக பெருக்கிட்டு அழுக்கு இல்லாமல் நல்ல ஒரு பேர் என்ன ஃப்ளோர் கிளீனர் போட்டோ இல்லை வந்து கோமியத்தை போட்டோ இல்லை கொஞ்சோண்டு மஞ்சள் உப்பு, மஞ்சளையும் உப்பையும் போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வச்சு உங்கள் வீட்டை மாப் பண்ணோன்னா வீட்டில் இருக்கிற தாரித்ரியம் போகும். அந்த தாரித்ரியம் போனாலே உங்களுடைய குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரும். ஒரு இடத்துல வந்து ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை நீக்கினாதான் இன்னொரு பொருள் வைக்க முடியும். ஸோ உங்கள் வீட்டில் தாரித்ரியம் இருந்ததுன்னா உங்கள் குலதெய்வம் உள்ளே வராது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தாரித்ரியம் எதனால் வருது அப்படின்னா சுத்தமின்மை. உங்ககிட்ட சுத்தம் இருக்காது. அந்த சுத்தத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து சில நிறைய பேர் பார்க்குறேன் நான் நான் இங்கே வந்தவங்ககிட்ட நான் பேசினதை வச்சு சொல்கிறேன். அவங்கக்கிட்ட வந்து ஒரே ட்ரெஸ்ஸையே ரெண்டு மூணு நாள் போடுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் மிதுன ராசியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு செய்வது அவசியம். அந்த அம்பாளை எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தைகளை அடிக்கடி வீட்டுக்குள்ளே வர வைக்கணும். அந்த குழந்தைகள் வந்தாங்கன்னா அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அந்த குழந்தைகளை மிரட்டுறதோ இல்லை வந்து அழ வைக்கிறதோ அதெல்லாம் கூடாது. அந்த குழந்தைகள் வந்ததுன்னா உங்கள் வீடு தேடி அந்த குழந்தைகள் வருதுன்னாலே உங்கள் வீட்டுக்குள்ள அம்பாள் வரா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க, குழந்தை அதாவது அஞ்சு ஆறு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தை வந்து தெய்வத்துக்கு சமம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தை வீட்டுக்குள்ளே வரான்னா அந்த இடத்துல அம்பாள் வாசம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறான்னு அர்த்தம். அம்பாளுக்கு பிடித்த இடமாக இருக்குன்னு. அந்த குழந்தை வந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து பால் பாயசம் கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், சக்கரை போட்ட பால், தேன் கலந்த பால் கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன், அந்த குழந்தை எனக்கு என்ன, அந்த குழந்தைக்கு பண்ண சொல்லி எனக்கு என்ன வேண்டுதலா? அப்படி கிடையாது. உங்களுடைய குலதெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அதாவது உங்களுக்கு அருள் இருக்குது, உங்கள் குலதெய்வம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறது, ஆனால் முழு ஆசீர்வாதம் கொடுக்கல, ஏதோ ஒரு ரீசன்னால அவங்க தள்ளி இருக்காங்க, அந்த குலதெய்வம் தள்ளி இருக்கு. அதை உள்ளே கொண்டு வரத்துக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் இந்த குழந்தைய உள்ளே வருது. அது வரல அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வராதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுத்தமின்மை, சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். ஒழுங்காக குளிக்கிறது இல்லை, ஒழுங்காக வீட்டை பெருக்கி துடைக்கிறது இல்லை, வீட்டில் வந்து அசுத்த பொருட்கள் நிறையா இருக்குது, துவைக்காமல் துணிகள் நிறையா இருக்குது. வீட்டில் வந்து துணி துவைக்காமல் ஒரு ஒரு ட்ரம்மு ஃபுல்லாக துணியை போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டில் எப்படி கூட தெய்வம் வரும்? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கிறது தான் உங்களுக்கு முக்கியமான வேலை. இந்த சுத்தமாக இருந்தாலே அங்கே அம்பாள் வந்துடுவோம். அந்த அம்பாள் வரா வரா அப்படிங்கிறதுக்கு எப்படி அடையாளம் அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைங்க வரும். அந்த குழந்தைங்க வந்ததுன்னா அந்த உள்ளே வந்த உடனே கலகலகலன்னு சிரிக்கும். அந்த குழந்தைங்க ஜாலியாக விளையாடும். விளையாட்டு அழவே அழாது. சில இடத்துல உள்ளே போனாலே அழ ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம்னா அந்த இடத்துல அதுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். ச தனக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வந்தால் எப்படி நமக்கு பிடிக்காதோ அது மாதிரி தான் அந்த குழந்தை அழறது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வீட்டை சுத்தபத்தமாக வைத்து நல்லா பெருக்கி மெழுகி கூட்டி எல்லாம் சுத்தமாக தொடச்சி இதை பண்ணுறது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய குழந்தைகள், பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு இனிப்பு வகைகளை கொடுக்க வேண்டும். சக்கரை பொங்கல் இந்த மாதிரி சாக்லேட் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இதை கொடுக்கறதுனால அந்த குழந்தைகள் சந்தோஷப்படுவார்கள். அந்த குழந்தைகள் சந்தோஷப்படலைங்க, உங்கள் குலதெய்வம் சந்தோஷப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இது எப்படி அனுபவிக்கலாம் அப்படின்னா, அந்த குழந்தைகள் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு ஒரு ஏழு எட்டு தடவை வந்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல செய்திகள் வரும், உங்கள் வீட்டில் வருமானம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
பெரிய ஆர்டர், உங்கள் உங்கள் கேப்ப கெப்பாபிலிட்டி கேப்பபிலிட்டி என்ன, உங்களுக்கு தகுதி என்னவோ, சாதாரணமாக ஒரு நீங்கள் கேட்ரிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு கெப்பாசிட்டி என்னென்னா ஒரு இருபத்தஞ்சு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. வீட்டில் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு சமைச்சு நீங்கள் சமையல் கேட்ரிங் ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. திடீர்னு உங்களுக்கு இந்த அந்த குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறது, அப்படி அருள் வந்துடுத்துனாலே திடீர்னு ஒரு எண்பது பேர்த்துக்கு, நூறு பேர்த்துக்கு, நூற்றம்பது பேர்த்துக்கு சமைச்சு கொடுக்கணும், எங்களுக்கு டெய்லி ஆர்டர் வேணும். இதெல்லாம் அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்ததுனாலே உங்களுடைய தகுதிக்கு மீறி ஆர்டர்ஸ் வருது, தகுதிக்கு மீறி உங்களுக்கு வருமானம் வருதுனாலே அப்போ என்ன நினச்சிக்கலாம்னா, ஓகே, அப்போ நம்ம குலதெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. அந்த சப்போர்ட்டை மேலும் மேலும் வலு சேர்க்கணும். அதாவது பேஸ்மெண்ட் ஒரு கம் கம்பம் நட்டோம்னா அதை சுற்றி வலு சேர்க்கணும், அப்போ தான் அது ஸ்டடியாக நிற்கும். அந்த குலதெய்வம் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னாலே இந்த இந்த கண்டிஷன் இருக்கணும். சுத்தபத்தமாக இருக்கணும், குளிக்கணும், பழைய துணிகள் சேரக்கூடாது, அதை ஒழுங்காக துவைச்சிருக்கணும். இதை மட்டும் இல்லாமல் வரக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு பதார்த்தங்களை கொடுக்க வேண்டும். இதை தவிர நீங்கள் எப்பெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ, பக்கத்தில் இருக்கிற கோயில், நான் சொல்கிறது குலதெய்வம் கோயில் இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கோ இல்லை அம்பாள் கோயிலுக்கோ போகிறீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றா ரோஜா பூ இல்லாட்டி சம்பங்கி பூ, சம்பங்கி வெள்ளை சம்பங்கி பூ, அதை வாங்கி கொண்டு போயிட்டு அந்த அம்பாள் மேலேயோ பெருமாள் மேலேயோ சாத்திட்டு வாங்க. உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எழுச்சி ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.